பன்னிரெண்டாம் வகுப்பு அலகு ஒன்று எட்டாவது சம். ராஜு முறையான கணக்கேடுகளை பின்பற்றுவதில்லை. அவருடைய பதிவேடுகளிலிருந்து பெறப்பட்ட தகவல்கள் பின்வருமாறு. கைரொக்கம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எண்பதாயிரம், இறுதியில் வந்து ஆண்டோட இறுதியில் வந்து தொண்ணூறாயிரம். சரக்கிருப்பு முதல்ல வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், இறுதியில் வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். கடனாளிகள் வந்து முதல்ல வந்து தொண்ணூறாயிரம், இறுதியில் வந்து ரெண்டு லட்சம். பற்பல கடனீந்தோர்கள் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், இறுதியில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம். வங்கி கடன் முதல்ல வந்து அறுபதாயிரம், இறுதியிலையும் அறுபதாயிரம் தான். செலுத்துவதற்குரிய மாற்று சீட்டு முதல்ல எண்பதாயிரம், இறுதியில் நாற்பத்தி அஞ்சாயிரம். பொறி மற்றும் இயந்திரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம், இறுதியிலே ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். இப்போ முதல்ல கொடுத்துருக்கிறதுல வந்து இதில் வந்து தொடக்க முதல் கண்டுபிடிக்கணும், இதில் வந்து இறுதி முதல் கண்டுபிடிக்கணும். அவ்வாண்டில் அவர் கொண்டு வந்த கூடுதல் முதல் ஐம்பதாயிரம் மற்றும் அவர் வியாபாரத்திலிருந்து தன்னுடைய சொந்த பயனுக்காக மாதந்தோறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துக்கொண்டார். ரெண்டாயிரத்தி மாதம் ஆண்டுக்கு கண்டுபிடிக்கணும். மாதம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, பன்னெண்டு இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு முப்பதாயிரம் சொந்த பயனுக்காக எடுத்தது. மேற்கண்ட தகவல்களிலிருந்து லாபம் நட்டம் அறிக்கை தயாரிக்கவும். ஃபஸ்ட்டு வந்து தொடக்க முதல் கண்டுபிடிக்கணும், அடுத்து இறுதி முதல், அடுத்து லாபமா இல்லாட்டி நட்டமா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். வாங்க சம்முக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தொடக்க முதல் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த தொடக்கம் இதை மட்டும்தான் ஃபஸ்ட்டு கால்குலேஷன் பண்ணணும். கை ரொக்கம் எண்பதாயிரம், சரக்கிருப்பு சொத்து தான் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், கடனாளிகளும் சொத்து தான் தொண்ணூறாயிரம், பற்பட கடனீந்தோர் வந்து பொறுப்பு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம், வங்கி கடன் பொறுப்பு. அடுத்து வந்து செலுத்துதற்குரிய மாற்று சீட்டு நம்ம செலுத்தணும் அப்படிங்கிறதுனால வந்து இது பொறுப்பு எண்பதாயிரம். பொறி மற்றும் இயந்திரம் அது வந்து சொத்து மற்றும் இயந்திரம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். இப்போ எந்த சைடு வந்து அதிகமாக இருக்குன்னு பார்க்கணும். சொத்து சைடு தான் அதிகமாக இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டினா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் வருது. இந்த சைடு கூட்டினா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வருது. இப்போ அஞ்சு லட்சத்தி இருபதாயிரத்தில் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் போயிடுச்சுன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
இதான் நமக்கு தொடக்க முதல். ரெண்டு சைடும் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ஈக்குவலாக வந்துடுச்சு. இப்போ அடுத்து மேலே போட்ட மாதிரியே தொடக்க முதலுக்கு போட்ட மாதிரியே சொத்தையும் பொறுப்பையும் பிரிச்சுக்கிட்டு, ஆனால் இறுதியில் இறுதி முதல் கொடுத்துருக்க அமௌண்ட்டை மட்டும் எடுத்து போட்டால் இது மாதிரி வரும். சொத்து பக்கம் அதிகமாக ஆறு லட்சம் வந்துச்சு. இந்த இதை கூட்டினா மூணு லட்சம். ஆறு லட்சத்தில் மூணு லட்சம் போயிடுச்சுன்னா மீதி மூணு லட்சம் ஆன்சர் வந்துருச்சு. பாருங்க, தொடக்க முதல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், இறுதி முதல் மூணு லட்சம். இப்போ லாபம் அல்லது நட்டம் வந்து கண்டுபிடிக்கணும். இறுதி முதல் வந்து மூணு லட்சம் ப்ளஸ் எடுப்பு. எடுப்பு வந்து மாதந்தோறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்திருக்காங்க. அது வந்து நம்ம பன்னெண்டால் பெருக்குனா முப்பதாயிரம் வருது. முப்பதாயிரம் ப்ளஸ் பண்ணிக்கணும். மூணு லட்சத்தி முப்பதாயிரம் மைனஸ் கூடுதல் முதல் ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் மைனஸ் தொடக்க முதல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம், ஆன்சர் முப்பதாயிரம். லாபம் லாபம் முப்பதாயிரம் ஆன்சர் வந்துச்சு.